Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு கல்சட்டியில் கீரை எப்படி கடையலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த கிராமத்து முறைப்படி எப்படி கீரை கடையலாம், தாளிக்காமல் தக்காளி பழம்லாம் போடாமல் எப்படி கீரை கடையலாங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம யூஸ்வலாக நம்ம வீட்டில் வந்து தக்காளி பழம் போட்டு தான் நம்ம வந்து கீரையே கடைவோம், புளி போடுவோம், அந்த மாதிரிலாம் போடுவோம். ஆனால் இதில் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, தாளிக்க போகிறதில்ல. முக்கியமாக எப்படி நம்ம கீரை கடையலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம் கல்சட்டியில். வாங்க கல்சட்டி கீரை கடையல் பார்த்துருவோம்.
சீசனிங் பண்ண கல்சட்டியில் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட இருபது பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இது காரம் ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால நான் இருபது பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு கட்டு அரைக்கீரையை நான் அலசி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நம்ம இப்போ சேர்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் பாசாக்கீரை, பசலைக்கீரைன்னு சொல்லக்கூடிய கிராமத்து காட்டுங்களில் வந்து கிடைக்கும். அந்த கீரையும் வந்து நம்ம கடையலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி விறகு அடுப்பில் தான் சமைக்கலான்னு நான் ரெடி பண்ணியிருக்கேன். கீரையும் பச்சை மிளகாயும் நல்லா வேகட்டும். நம்ம விறகடுப்பில் சமைக்கிறதுக்கும் கேஸ் அடுப்பில் சமைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. விறகடுப்பில் சமைக்கும்போது நம்ம ஓடி ஓடி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நம்ம தோல் உரித்து வச்சுக்குவோம். அது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துக்குவோம். இதை வந்து நம்ம அறுக்கக்கூடாது. நம்ம கொட்லானில் போட்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுக்குவோம். ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்குவோம். இந்த கொட்லானுமே வந்து பார்த்திங்கன்னா மாக்கல்ல செஞ்ச கொட்லான் தான். இது அம்மா விரும்பி கேட்டாங்கன்னு அப்பா செஞ்சு கொடுத்தது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நம்ம தட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீரையில் போட்டு கடையிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இப்போ தட்டி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இருந்தால் போதும். ஒன்று ரெண்டாக தட்டிக்கிட்டாலே போதுமானது தான். ஸோ அதை தட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கீரை வெந்துடுச்சான்னு பார்த்துக்குவோம். கீரைக்கு வந்து இப்போ கல்சட்டி வந்து மூடி வைக்கிறதுக்கு தட்டு வேணும்னு நம்ம நிறைய பேர் கஸ்டமர் கேட்குறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி பிளேட்டே வச்சு நம்ம மூடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கீரை இன்னும் நல்லா வேகட்டும். கீரை வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். இந்த கல்சட்டி வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு கல்சட்டி தான், அப்பா செதுக்குன கல்சட்டி தான் இது. இது வந்து தட்டுலாம் நம்ம வந்து ரெடி பண்ண முடியாது, மூடி மாதிரி நம்ம ரெடி பண்ண முடியாது. அது வந்து மிஷின் மேடுனாக்கா நம்ம ரெடி பண்ணலாம். இது மேலே மூடி வச்சுக்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் பிளேட்லேயே நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ கீரை வெந்துடுச்சு. இந்த கல்சட்டி எடுக்கிறதுக்கு வந்து இடுக்கி அந்த மாதிரிலாம் நம்ம எடுக்கக்கூடாது. காட்டன் துணி இந்த மாதிரி பிடிச்சி தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா அது சூடாக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றி அந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். அந்த தண்ணி நமக்கு வேண்டாம். அந்த தண்ணியை நம்ம இருத்துட்டு நம்ம அந்த கீரையை மட்டும் எடுத்துக்குவோம். அந்த கீரையை எடுத்ததுக்கப்புறம் அந்த கீரையில் வந்து நம்ம பச்சை தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்குவோம். பச்சை தண்ணி ஊற்றினா தான் அந்த கீரை வந்து ஃப்ரெஷ் ஆகும் மறுபடியும். அதனால் நம்ம பச்சை தண்ணி ஊற்றி அந்த பச்சை தண்ணியும் வடிகட்டிடுவோம். வடிகட்டிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கீரையை வந்து கடைஞ்சிக்கலாம். இப்போது நம்ம வந்து கல் சட்டியில் அதே கீரையை மாற்றிடுவோம். கல் சட்டியில் மாற்றினதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் வந்து மரத்தில் இருக்கக்கூடிய மத்து வச்சு நம்ம கடைஞ்சி, மரத்தில் செஞ்ச இந்த மத்து வந்து கீரை கடையிறதுக்கு, பருப்பு கடையிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கடை
இந்த மாதிரி கல் சட்டியில் கடையிறதுக்கும் இந்த மத்து தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரம் மஞ்சிரும் நம்ம இதில் கடையும் போது. இந்த கல்சட்டி உயரமான கல் சட்டின்னு சொல்லுவோம். இதில் வந்து கீரை கடையிறது, பருப்பு குழம்பு, கூட்டு குழம்புங்க, அதாவது தட்டைப்பயிறு, மொச்சக்கொட்டை இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அது வந்து நம்ம கெட்டியாக வச்சு சாப்பிட்ணுன்னு நினைப்போம், அது கரெக்டாக இருக்கும். இப்போ தட்டி வச்ச வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்குவோம். இதில் நம்ம தாளிக்க போகிறதே கிடையாது, எதுவுமே நம்ம தாளிக்க போகிறது கிடையாது. அப்படியே தட்டி வச்சுருந்தா பச்சை வெங்காயத்தை நம்ம வேக வச்ச கீரை கூட சேர்த்து நம்ம நல்லா கடைஞ்சிட போகிறோம். அதனுடைய டேஸ்ட்டை சொல்லவே வார்த்தை இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்ற சுடு சாப்பாட்டில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு நெய் வேணும்னாலும் விட்டுக்கலாம். நெய் விட்டு சாப்பிடும்போது இன்னும் பக்காவான டேஸ்ட்டில் இருக்கும். சில பேர் எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க, கடலை எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரீஃபண்ட் ஆயில் அதெல்லாம் சேர்க்கக்கூடாது, வேர்க்கடலை எண்ணெய் சேர்த்து சாப்பிட்ணும், சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். கடையிறதுக்கு வந்து பயப்படணுன்னு அவசியமே இல்லைங்க.
ஊற்று.
நம்ம அந்த பருப்பு எப்படி கடையிறோம், கீரை எப்படி கடையிறோமோ அந்த மாதிரி நம்ம வந்து மத்து வச்சு கடைஞ்சிட்டே இருக்கலாம். உடஞ்சிருமோ, ஐயோ என்னாகுமோ அப்படிங்கிற பயமே உங்களுக்கு வேணால். நீங்கள் நல்லா கடையலாம். இது கூட நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்குவோம், கடலக்கொட்டை எண்ணெய் சேர்த்துக்குவோம். சேர்த்து கடைஞ்சிட்டா அவ்வளோதாங்க, கீரை கடையல் சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இது தாங்க கீரை கடையல். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். புதுசாக சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அடிக்கடி சாப்பிடுவீங்க. இது வந்து கிராமத்தில் எல்லார் வீட்லேயுமே தாராளமாக செய்யக்கூடிய ஒரு கீரை கடையல் தான். இது நமக்கு வந்து புதுசாக தெரியும். எண்ணெய் நம்ம வந்து தாளிக்க தேவையில்ல, தக்காளி பழம் போட தேவையில்ல. இது கெட்டு போயிருமோனா கண்டிப்பாக கெட்டெல்லாம் போகாது.
ம்
நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா மதியானம் வரலும் நல்லாவே இருக்கும், சூப்பராக சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட் இருக்குங்க.
காலை மட்டும் நல்லா ஊற்றுவோம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கல் சட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பல்லு ஏன் போடலாம்.
இதனுடைய டேஸ்ட்டு உங்களுக்கு அடிச்சிக்கவே முடியாது, ரொம்ப பக்காவாக இருக்கும். பாருங்கள், கீரை எந்த அளவுக்கு மசிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மசிஞ்சிருங்க கீரை, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த கல் சட்டியில் சமைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, உங்களுக்கு கல் சட்டி வேணும் அப்படின்னா கீழே நான் வந்து நம்பர் கொடுக்குறேங்க, ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சென்ட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. Thank you.